Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், இருபது பேர் உயிரிழப்பு. காசாவில் விமானம் மூலம் நிவாரணப் பொருட்கள் விநியோகம். ஜார்க்கண்டில் விபத்து, பதினெட்டு பேர் உயிரிழப்பு. பிரித்தானியா செல்ல உள்ளோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இயந்திர கோளாறு, வாஷிங்டனில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். காசா மீது இஸ்ரேல் தாக்குதல், முப்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டால் ஈரான் தீர்க்கமான பதிலடி கொடுக்கும் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அமெரிக்கா நியூயார்க் நகரில் துப்பாக்கிச் சூடு, நால்வர் உயிரிழப்பு. ஒன்டாரியோவில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். ஏமனின் ஹவுதிகள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். உக்ரைன் மீது நள்ளிரவில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் முக்கிய மாகாணங்களின் மீது ரஷ்யா நேற்று நள்ளிரவு முதல் இன்று அதிகாலை வரை தொடர் வான்வழி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபோரிஷியா மாகாணத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அங்குள்ள சிறைச்சாலை ஒன்று தகர்க்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவ அதிகாரி இவான் பெடோரோவ் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைனுடனான போரை பத்து முதல் பன்னிரண்டு நாட்களுக்குள் முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்றும், இல்லையென்றால் ரஷ்ய அரசு கடுமையான தடைகளை சந்திக்கக்கூடும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் உள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளை விமானம் மூலம் விநியோகிக்க இஸ்ரேல் ராணுவம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விமானங்களில் இருந்து பாராசூட் மூலம் நிவாரணப் பெட்டிகள் கீழே விடப்படும் காட்சிகளை இஸ்ரேல் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன பகுதிகளில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடிகளை தணிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காசாவுக்கு மீண்டும் விமான உதவி திட்டங்களை தொடங்கியுள்ளதாகவும் இஸ்ரேல் அரசு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்துடன் தொடர்ந்து மோதல்களில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேல் சமீப காலமாக காசாவுக்கான அனைத்து நிவாரணப் பொருட்களின் அனுப்புதலையும் நிறுத்தியிருந்தது. இதன் விளைவாக சுமார் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தீவிரமான உணவு பற்றாக்குறையை எதிர்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச சமூகத்தின் அழுத்தத்தை கருத்தில் கொண்டு தற்போது மீண்டும் உணவு மற்றும் அவசர நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டு வருவதாகவும் விநியோக மையங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நேரடியாக உதவி வழங்கப்படும் என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் தற்போது மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் காசா மக்களின் நிலையை சிறிதளவாவது சீரமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ் காசாவில் பாலஸ்தீன மக்கள் எதிர்நோக்கும் துயர சம்பவங்களுக்கு பல நாடுகளும் கண்டனம் தெரிவித்து வருகின்றமையும் இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் ஜார்க்கண்டில் யாத்ரீகர்கள் ஏற்றிச் சென்ற பஸ் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் ஏற்றப்பட்டு வந்த லொரியுடன் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை காயமடைந்தவர்களை மீட்டெடுத்து அருகிலுள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு போலீசார், ஆம்புலன்ஸ் சேவைகள் மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படை ஆகியன இணைந்து உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளங்கள் தற்போது சரிபார்க்கப்பட்டு வருவதோடு மேலும் இறந்தவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியாவிற்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு விண்ணப்பதாரர்கள் இ விசா எடுத்துக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசின் புதிய தீர்மானத்தின்படி ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் வேலைக்கு வரும் தொழிலாளர்களுக்கு இ விசா கட்டாயம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி வேலை அல்லது படிப்பு விசா விண்ணப்பதாரர்கள் இனி பாஸ்போர்ட்டில் விக்னெட் ஸ்டிக்கர் பெற மாட்டார்கள். இந்த புதிய முறை ஒரே நாளில் பயோமெட்ரிக்ஸ் தரவும் கடவுச்சீட்டை மீண்டும் வாங்கவும் அனுமதிக்கிறது. இதனால் விசா பெற்றுக்கொள்ள அலுவலகத்துக்கு மீண்டும் வர வேண்டிய அவசியம் இல்லாமல் செய்யப்படுகிறது. இ விசா பெறும் விண்ணப்பதாரர்களுக்கு யூகேவிஐ கணக்கு கட்டாயம் உருவாக்க வேண்டும். இது மூலமாகவே அவர்கள் தங்களது டிஜிட்டல் விசா மற்றும் குடியிருப்பு தகவல்களை காணலாம். தற்போது வரை வேலை மற்றும் படிப்பு தவிர்ந்த மற்ற விசாக்களுக்கு அல்லது சம சார்ந்திருப்பவர்களுக்கான விண்ணப்பங்களுக்கு மட்டும் விக்னேட் வழங்கப்படும். ஆனால் படிப்பு மற்றும் வேலைவாய்ப்பு விசாக்களுக்கு முழுமையான டிஜிட்டல் மாறுதல் நடைமுறைக்கு வருகிறது. யூகேவிஐ பாஸ்போர்ட் ஸ்டிக்கர் அல்லது பயோமெட்ரிக் ரெசிடென்ட் பெர்மிட்களை எதிர்காலத்தில் முழுமையாக கைவிட திட்டமிட்டு முழு டிஜிட்டல் குடியிருப்பு மற்றும் ஐடென்டிட்டி நிர்வாக முறைமைக்கு மாறி வருகிறது. வாஷிங்டனில் இருந்து ஜெர்மனிக்கு புறப்பட்ட போயிங் ட்ரீம்லைனர் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே மீண்டும் வாஷிங்டனில் தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் ஐயாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இடது பக்கத்தில் திடீரென்று இயந்திர கோளாறு ஏற்பட்டதாலேயே விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதேவேளை விமானத்தின் இடது பக்க இயந்திரம் பழுதானதை அடுத்து விமானிகள் மேடே என கூறி அவசர உதவி கோரியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இயந்திரம் பழுதானதை அடுத்து எரிபொருள் தீரும் வரை விமானம் வானில் சிறிது நேரம் சுற்றிவிட்டு பின்னர் விமானம் மீண்டும் வாஷிங்டனிலேயே தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் முப்பத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் துயரமாக கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. காசாவில் தெற்கு நகரமான கான்யூனிஸின் மேற்கே உள்ள மூவாசி பகுதியில் உள்ள வீடு தாக்கப்பட்டதில் கர்ப்பிணி பெண்ணும் அவரது குழந்தை உட்பட பதினோரு பேர் கொல்லப்பட்டதாகவும், கான்யூனிஸில் நடந்த தாக்குதலில் பதினோரு பேரும் மற்ற இடங்களில் பதினான்கு பேரும் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்தி வரும் இந்த கொடூரமான தாக்குதல்களுக்கு ஹமாஸ் அதிரடி எச்சரிக்கைகளையும் விடுத்துள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்றும் ஹமாஸ் அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் பயன்படுத்திய அச்சுறுத்தல்களின் மொழிக்கு ஈரானிய வெளியுறவு அமைச்சர் பதிலளித்துள்ளார். ஆக்கிரமிப்பு மீண்டும் நடந்தால் ஈரான் மிகவும் தீர்க்கமான முறையில் பதிலளிக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். ஏழாயிரம் ஆண்டுகால நாகரிகத்தில் இருந்து தோன்றிய வளமான கலாச்சாரத்தை கொண்ட ஈரான் அச்சுறுத்தல் மற்றும் மிரட்டல் மொழிக்கு ஒருபோதும் பதிலளிக்காது. ஈரானியர்கள் எந்த வெளிநாட்டினருக்கும் முன்பாகவும் ஒருபோதும் தலை வணங்கியதில்லை, மரியாதைக்கு மட்டுமே பதிலளிக்கிறார்கள் என்று அமெரிக்க அதிகாரிகள் ஈரானை புதுப்பிக்கப்பட்ட ஆக்கிரமிப்புடன் அச்சுறுத்தியதால் சில நாட்களில் தீவிரமடைந்த அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல் மொழிக்கு பதிலளிக்கும் விதமாக அப்பாஸ் அராக்சி திங்களன்று எக்ஸில் உள்ள ஒரு பதிவில் எழுதினார். சமீபத்திய அமெரிக்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போது நமக்கும் நமது எதிரிகளுக்கும் என்ன நடந்தது என்பதை ஈரான் சரியாக அறிந்திருக்கிறது. இன்னும் தணிக்கை செய்யப்படும் தாக்குதல்களின் அளவு உட்பட ஆக்கிரமிப்பு மீண்டும் மீண்டும் நடந்தால் நாங்கள் மிகவும் தீர்க்கமான முறையில் எதிர்வினையாற்ற தயங்க மாட்டோம், அதை மறைக்க முடியாத அளவுக்கு என்று அமைச்சர் மேலும் கூறினார். ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ஈரானியர்களுக்கு இருபது வீதம் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தால் எரிபொருளாக இயங்கும் அமெரிக்காவால் வழங்கப்பட்ட ஒரு வசதியான தெஹ்ரான் ஆராய்ச்சி உலையால் தயாரிக்கப்படும் மருத்துவ ரேடியோ ஐசோடோப்புகள் தேவைப்படுகின்றன. நமது புதிய அணுசக்தி உலைகளுக்கு எரிபொருளாக ஈரானுக்கு செறிவூட்டலும் தேவை என்று அவர் தொடர்ந்தார். உயிர்களை காப்பாற்றும் உள்நாட்டு மற்றும் அமைதியான தொழில்நுட்பத்தில் பெரும் முதலீட்டின் பலன்களை சரியான மனநிலையில் உள்ள எவரும் கைவிட மாட்டார்கள் எனவும் அந்நியர்கள் அதை கோருகிறார்கள் என்பதற்காகவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான சமீபத்திய சட்டவிரோத குண்டுவீச்சு நாங்கள் எப்போதும் கூறியதை நிரூபித்துள்ளது. நமது அணுசக்தி திட்டத்தை அமைதியற்ற நோக்கங்களுக்கு திருப்புவது குறித்த கவலைகள் இருந்தால் இராணுவ விருப்பம் திறமையற்றது என்பதை நிரூபித்தது. ஆனால் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படலாம் என்று அராக்சி தொடர்ந்தார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஓர் உயரமான கட்டிடத்துக்குள் நுழைந்த ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று மாலை இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்ததாகவும் இருபத்தி ஏழு வயதான ஷீன் தமுரா என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தன்னை தானையும் சுட்டுக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் இருந்தவர்களில் ஒரு போலீஸ் அதிகாரி, பொதுமக்கள் மற்றும் சந்தேக நபரும் அடங்குவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஒன்டாரியோவில் வாடகைக்கு குடியிருப்போருக்கு ஆதரவாக புதிய விதி நடைமுறைக்கு வரவுள்ளது. வாடகை உயர்த்துவதற்காக வீட்டு உரிமையாளர்கள் வாடகைக்கு குடியிருப்போரை புனரமைப்பு என்ற பெயரில் வெளியேற்றுவது வழக்கமான விடயமாக உள்ளது. இவ்வாறு வாடகைக்கு குடியிருப்போரை வெளியேற்றுவதை நடைமுறைக்கு வரவுள்ள புதிய சட்டம் தடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது புனரமைப்புக்காக குடியிருப்பாளர்களை வெளியேற்ற முன்னர் வீட்டு உரிமையாளர்கள் இனிமேல் உரிய அனுமதியை பெற வேண்டும். இதன்படி புனரமைப்புக்கு பின்னர் குடியிருப்பாளர்கள் முன்னர் செலுத்திய அதே வாடகை தொகைக்கு மீண்டும் வீட்டை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உரிமை உண்டு. அவ்வாறு இல்லையெனில் புதிய வீடுகளை வாடகைக்கு பெற அவர்களுக்கு உதவி வழங்கப்படும். இந்த மாத தொடக்கத்தில் கிளர்ச்சியாளர்கள் மூழ்கடித்த எடர்னிட்டி சி சரக்கு கப்பலில் இருந்து காணாமல் போன பணியாளர்களின் வீடியோ காட்சிகளை ஏமனின் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதிகள் திங்களன்று வெளியிட்டனர். இதனால் இஸ்ரேல் அமெரிக்கா இடையே அதிர்ச்சி நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பதினொன்று கடற்படையினரை மீட்கியதாக தன்னுடன் இணைந்த அறிக்கைகள் கூறுகின்றன. கடலில் பதினோரு பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். இதில் இரண்டு பேர் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. கப்பல் மூழ்குவதற்கு முன்பு அதில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு உடல் மருத்துவமனை பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏமன் ஹவுதிகள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பலத்த எச்சரிக்கை அறிவிப்புகளையும் வெளியிட்டு வருகின்றனர். அத்துடன் இஸ்ரேலுக்கு தொடர்புடைய அனைத்து கப்பல்களையும் தாக்கி அழிப்போம் மற்றும் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் Akilam மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.